Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல நம்ம கதிரோட கார்ல வந்து ஒரு பொண்ணு ரெண்டு பசங்க ஏறிக்கிட்டு இப்ப போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு பசங்களும் சரியில்லை அப்படிங்கறது வந்து நம்ம கதிருக்கு புரிஞ்சிடுச்சு. சோ அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா தப்பா நடந்துக்க தான் போறாங்க, அதுக்காக தான் ஏதோ பிளான் பண்றாங்க அப்படிங்கறதும் வந்து பாத்தீங்கன்னா கதிருக்கு தெரியுது. கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணுக்குமே புரிய ஆரம்பிச்சிடுது. இருந்தாலும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பொண்ணு வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அந்த பொண்ணோட பரிதாப நிலைய நம்ம கதிரும் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம பாண்டியனை காமிக்கிறாங்க. pandiyan வந்து gomathi வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்காட்டுக்கு நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே ஆரம்பத்திலேயே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் பழனி கிட்ட வந்து gomathiக்கு ஏதாச்சும் சின்ன வயசுல வேலைக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, பழனியும் அவங்களுக்கு டீச்சர் வேலைன்னா ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலயே டீச்சர் வேஷம்லாம் போட்டுக்கிட்டு எங்களுக்கெல்லாம் ஏபிசிடி சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா குழலியை காமிக்கிறாங்க. குழலி வீட்டுல உக்காந்துக்கிட்டு நம்ம மூணு மருமக gomathiயோட மூணு மருக மருமக கிட்டையும் வேலையை வாங்கிக்கிட்டு சும்மா அதட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க இருந்து வர்ற gomathiயை குழலி லெப்ட் அண்ட் ரைட்டு திட்டிட்டு, நீ ஏன் இன்னும் இங்கேயே இருக்க, பேசாம கிளம்பி உங்க உன் வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்க திருப்பியும் நம்ம கதிரை காமிக்கிறாங்க. அப்ப கார் போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல நிக்க சொல்றாங்க. நிப்பாட்டிட்டு போயிட்டு ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே அந்த ரெண்டு பேரும் வாங்க போயிடுறாங்க. அப்ப கதிர் வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுறாங்க. ஏமா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு தப்பா தோணுது, உனக்கு என்னமா தோணுது அப்படிங்கும் போது, ஆமா எனக்கும் தப்பா தான் இருக்கு, எனக்கு வீட்டுக்கு போனா பரவாயில்லன்னு இருக்கு, எப்படி போறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ கவலையப்படாதம்மா, உன்னை பத்திரமா நான் வீட்டுல கொண்டு போய் சேர்த்துறேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழம் வாங்க வந்தவங்களும் அந்த கார்ல அதுக்கப்புறம் வந்து ஏறிட்டாங்க. ஸோ கதிர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது அது அடுத்த வாரம் தான் தெரியும். இங்க வந்து நம்ம pandiyan ரிட்டர்ன் ஆகுறாப்புல. ரிட்டர்ன் ஆனவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழலியை நீ எப்பமா கிளம்பி ஊருக்கு போக போற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல நான் போக மாட்டேன், நான் அங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு குழலி அடம் பிடிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம pandiyan ஏற்கனவே குழலியோட வீட்டுக்கு போயிட்டு தானே வந்திருக்கிறாரு. வர்றப்ப மாப்பிள்ளையோட தான் கூட்டிட்டு வந்திருக்கிறாராட்டுக்கு. குழலிய வற்புறுத்தி எப்படியோ அனுப்பி வைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்றாங்க. ஆனா குழலி இருந்துக்கிட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. gomathi குழலி கன்னத்திலே பலார்னு ஒரு அற விட்டு நீ ஒழுங்கா போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இன்னி எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.